ஆத்ம நமஸ்தே டு ஆல். இந்த டேரோ ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறது, ஒரு பர்சன் உங்களை நினச்சி ரொம்ப கவலைப்படுறாங்க. அந்த பர்சன் யார், எதனால் உங்கள் மேலே இவ்வளோ கவலை அந்த நபருக்கு வந்து இருக்குது, அதை பற்றி இந்த ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆகுறதுக்காக கமெண்டில் ட்ரஸ்ட்டுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆயிருவீங்க. இப்போ நம்ம ரீடிங்கில் போகலாம். அந்த பர்சன் வந்து உங்களுடைய பேரண்ட்ஸாக இருப்பாங்க, உங்களுடைய நண்பர்களாக இருப்பாங்க, அல்லது நீங்கள் விரும்பக்கூடிய பர்சனாக இருப்பாங்க. உங்களுக்கு இந்த ரீடிங்கில் வந்து சில விஷயங்கள் வந்து பொருந்தும். பொருந்துறப்பவே உங்களுக்கு தெரியும் அந்த நபர் வந்து யாருன்னு, யார் கூட பொருந்துது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. இதில் செக் பண்ணுறப்ப வந்து அந்த நபர் வந்து அதிகமாக ஜோசியத்தை நம்பக்கூடிய பர்சனாக இருப்பாங்க. அதாவது உங்களுடைய ரிலேஷன்ஷிப் இப்போ பிரேக்கப் ஆகிடுச்சு அப்படின்னா ஜோசியத்தினால ஜாதகம் பொருத்தம் இல்லை, அந்த மாதிரி ஒரு ரீசனுக்காக உங்களுக்கு பிரேக்கப் ஆகிருக்கும். அது மட்டும் இல்லாமல் மேரேஜ் பண்ணால் நல்லா இருக்காது, இந்த மாதிரியான சில நிகழ்வுகள் வந்து நடந்திருக்கு உங்களுக்கு. ஜோசியத்தினால வந்து உங்களுடைய ரிலேஷன்ஷிப் வந்து இங்கே பிரேக்கப் ஆகிருக்கு. இதில் நீங்கள் ஜோசியத்தை நம்புறதை விடையுமே வந்து ஸ்பிரிச்சுவலாக நீங்கள் அதிகமாக நம்பணும். இதில் சொல்கிறதே அதுதான். அந்த கார்டில் நீங்கள் வந்து ஜோசியத்தை விடையுமே வந்து ஆன்மீகத்தில் வந்து நீங்கள் அதிகமான நம்பிக்கை வச்சு போனீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளாடியே சில கேள்விகளுக்கான பதில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சில கேள்விகளுக்கான பதிலை தேடிக்கிட்டே தான் நீங்கள் இன்னமும் இருக்கீங்க. உங்களுக்குள்ளாடி நீங்கள் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான வழிகாட்டுதல் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு பர்சன் வந்து உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறப்போ அந்த இடத்துல இருந்து புதிய ஒரு பாதையை காட்டினது அந்த நபராக தான் இருப்பாங்க. தெரியாத சில விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருப்பாங்க, நம்பிக்கையை கொடுத்துருப்பாங்க, இந்த வாழ்க்கையினுடைய பாடத்தை உங்களுக்கு வந்து கற்று தந்திருப்பாங்க. உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் ஃபெயிலியர் ஆகியிருப்பீங்க, இல்லை ரிலேஷன்ஷிப் வந்து உங்களுக்கு பிரேக்கப் ஆகி அது ஒரு முடிவுக்கு வந்திருக்கும், ஆழமான ஒரு காயம் இருந்திருக்கும். அந்த இதில் இருந்து மறுபிறப்பு உங்களுக்கு எடுத்து கொடுத்தது அந்த நபராக தான் இருப்பாங்க. இதில் நிறைய பேருக்கு வந்து புதிய ஒரு ரிலேஷன்ஷிப்பை தான் காட்டுது, onesidelove. சரி, அந்த நபர் தான் உங்களை நினச்சி கவலைப்படுறது. உங்களுடைய சந்தோஷத்தை பார்த்து அவங்களும் சந்தோஷப்படுறாங்க. உங்களுடைய சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது நீங்கள் செய்யக்கூடிய சுட்டித்தனங்களாக இருக்கட்டும், குழந்தைத்தனமாக நீங்கள் செய்யக்கூடிய சில விஷயங்கள் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப அழகாக தெரியுது. அந்த பர்சனுக்கு உங்களை பார்க்குறப்ப வந்து ஒரு நம்பிக்கையும் அந்த பர்சனுக்கு வருது. உங்களை பார்க்குறப்போ நீங்கள் தான் வந்து உலகம்னு நினைக்கிறாங்க. உங்கள் கூட இருந்து அவங்களோட லைஃப் வந்து ரொம்ப ஃபுல்ஃபில் ஆன மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீல் வந்து கிடைக்கிது. என்னத்தான் வந்து அதிகமான கோபம் இருந்தாலும் சரி, அடிக்கடி சண்டை போட்டுட்டு இருந்தாலும் சரி, எவ்வளோ தான் எமோஷ்னலாக இருந்தாலும் சரி, இந்த பிரச்சனைகள் இருந்தால் கூட உங்களை வந்து எப்படி ஹாப்பியாக வச்சுருக்கணும், அதுக்காக தான் அவங்க வந்து எஃபர்ட் போட்டிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஷிப்பையும் இங்கே வந்து காட்டுது. இப்போ நீங்கள் கடந்த காலத்தை பற்றி அதிகமாக யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தது உங்களுடைய நண்பர்களாக இருந்திருப்பாங்க. இப்போ உங்களுக்கு நெருங்கிய யாராச்சும் உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் இருந்திருப்பாங்க.
அவங்க வந்து உங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு நபராக இருந்திருப்பாங்க. அதாவது நீங்கள் எமோஷ்னலாக எப்போ வந்து வீக் ஆகுறீங்க, எப்போ எப்படி இருக்கீங்க அப்படின்னு புரிஞ்சு உங்களை வந்து வழிநடத்தக்கூடிய ஒரு நபராக உங்களுக்கு இருந்திருப்பாங்க. இப்போ சில செயல்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஆர்வம் இருக்குது அப்படின்னா அந்த விஷயங்களை வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை மோட்டிவேட் கூட வந்து பண்ணியிருப்பாங்க. கண்மூடித்தனமான நம்பிக்கை வந்து நீங்கள் சிலருக்கு மேலே வச்சுருக்கீங்க. ஆனால் இந்த பர்சன், அதாவது உங்களை நினச்சி கவலைப்படுறாங்கல்ல, இந்த பர்சன் வந்து உங்ககிட்ட நிறைய வாட்டி சொல்லியிருப்பாங்க, நீ வந்து உண்மையை எதுவோ அந்த உண்மையை வந்து நீ பாரு, முதல்ல வந்து நீ வந்து யோசி, அதுக்கப்புறமா நீ பண்ணு அப்படின்னு வந்து உங்களுக்கு அறிவுறுத்தி இருப்பாங்க. எல்லாரையும் நம்பி நீங்கள் ரொம்ப ஈஸியாக வந்து பேசிடுவீங்க. அப்படி வந்து பேசாத அப்படின்னு சொல்லிட்டு கூட உங்களை வந்து எச்சரிச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த பர்சன் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவான பர்சனாக இருந்திருக்காங்க. யாரையுமே அதிகமாக நம்பாத, அதிகமாக பேசாத, ரொம்பவும் அமைதியாக இரு, இந்த மாதிரியெல்லாம் அறிவுரையெல்லாம் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. சில நேரம் வந்து சில கஷ்டங்களை வந்து உங்களால் தாங்கிக்க முடியாத மாதிரி இருந்திருக்கு. அப்போ அந்த நபர் வந்து உங்ககிட்ட என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, கஷ்டம் நஷ்டம் எதுவாக இருந்தாலும் சரி, சந்தோஷம் எதுவாக இருந்தாலும் சரி, ரெண்டையுமே நீ ஏற்றுக்கணும், ரெண்டையுமே ஏற்றுட்டு தான் நீ லைஃப்பை வந்து வாழ்ந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஒரு பாடத்தை வந்து சொல்லி கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இருட்டில் இருந்த நேரத்தில் வந்து வெளிச்சத்தை காட்டி உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பாதை காட்டினதும் அந்த நபராக தான் இருப்பாங்க. உங்களுடைய எதிர்காலத்தை பற்றி அதிகமாக யோசித்து அதிகமாக கவலைப்பட்டதும் அந்த நபராக தான் இருப்பாங்க. ஏன்னா உங்களுடைய எதிர்காலம் வந்து தெளிவாக இருக்கணும். எப்போவுமே வந்து நீங்கள் வந்து தனியாக நிற்கணும். தனியாக நிற்கிறது எப்படின்னா எல்லாத்துலேயுமே வந்து சக்ஸஸ் பண்ணணும், எல்லாரை விடையுமே நீங்கள் வந்து முன்னோக்கி போகணும் அப்படின்னு எதிர்பார்த்த ஒரு நபர் தான் அவங்க. சில விஷயங்கள் வந்து உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத மாதிரி இருந்திருக்கும். ஆனால் அதை வந்து தடுக்க முடியாத மாதிரி இருந்திருக்கும். சில பேர் வந்து உங்கள் லைஃப்பில் வராங்க அப்படின்னா அந்த பர்சனை வந்து தடுக்க முடியாத மாதிரி உங்களுக்கு ஒரு சுச்சுவேஷன் வந்து வந்திருக்கு. ஆனால் அந்த பர்சனை உங்கள் லைஃப்பில் வந்து அலோவ் பண்ணிட்டோமே அப்படிங்கிற ஒரு கவலை வந்து உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது உங்களை ஆழமாக பாதிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களை வந்து ரொம்ப ஃபிசிக்கலாக வந்து காயப்படுத்தியிருக்காங்க. அதாவது அவங்க உங்களை வந்து தேவைக்காக வந்து அதிகமாக வந்து பயன்படுத்தியிருக்காங்க. உங்களால் கூட அந்த நபரை வந்து விட முடியலை. விட முடியலை அப்படின்னா அவங்களுடைய சில கனெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அந்த பர்சன் பேசுகிறதா இருக்கட்டும், இல்லை அந்த பர்சனே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். ஆனால் அது வந்து உங்களுக்கு வேணாம், தவறு அப்படின்னு தோணும். தோணுனாலுமே வந்து உங்களால் அந்த சுச்சுவேஷனை வந்து தடுக்க முடியாமல் இருந்திருக்கு. தடுக்க மனம் இல்லாமலும் நீங்கள் இருந்திருக்கீங்க. அந்த நபருக்கு உங்கள் மேலே எந்த விதமான எதிர்பார்ப்பும் கிடையாது, உங்களை பற்றி கவலைப்படுறது கிடையாது, இறக்க குணமும் கிடையாது. இது எதுவுமே அந்த நபருக்கு வந்து கிடையாது. அவங்களுக்காக நீங்கள் வந்து ஏதாவது செய்கிறீங்க அப்படின்னா அந்த மாதிரியெல்லாம் அவங்களுக்காக எதுவுமே சாக்ரிஃபைஸ் பண்ணாதீங்க.
உங்களை போற்றக்கூடிய ஒரு பர்சன் வந்து உங்கள் லைஃப்பில் வந்து இருக்காங்க. அதாவது உங்களுடைய பாஸ்ட்டை பற்றி நல்லா தெரிஞ்ச ஒரு நபர், அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உணர்ச்சிகளுக்கு வந்து மதிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு நபர், நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அப்படியே உங்களை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பர்சன் இருக்காங்க. அந்த நபர் வந்து உங்களை நினச்சி அதிகமாக வந்து கவலைப்படுறாங்க. உங்கள் லைஃப்பில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை எல்லாத்தையும் நீக்கணும்னு நினைக்கிறாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருந்தக்கூடிய அசுத்தத்தை வந்து நீக்கி தூய்மையாக உங்கள் லைஃப்பை வந்து மாற்றணும் அப்படின்னு அந்த நபர் வந்து நினைக்கிறாங்க. உங்களுடைய மனசை வந்து அவங்க ரொம்ப புரிஞ்சிருக்காங்க. அதாவது எப்போவுமே வந்து நீங்கள் அளவுக்கு அதிகமான அன்பை கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் அதே அன்பை திரும்பவும் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஒரு நபராகவும் நீங்கள் இருந்திருக்கீங்க. இப்போ உங்கள் லைஃப்பில் வந்து அந்த அன்புக்கு பஞ்சமே இருக்காது. உங்களுக்கு ஒரு பர்சனை பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த பர்சனுக்காக எவ்வளோ வேணும்னாலும் அந்த எஃபர்ட் நீங்கள் போடுவீங்க. ஸோ இது எல்லாமே வந்து அந்த பர்சனை வந்து இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கு. அதாவது உங்களை நினச்சி கவலைப்படுறாங்கல்ல, அந்த பர்சனை வந்து ரொம்பவே வந்து இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கு. அந்த பர்சன் வந்து உங்களுக்காக ரிஸ்க் எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அதனால் வரக்கூடிய விளைவுகளை நினச்சி வந்து கவலைப்படுறது கிடையாது. உங்களையும் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து கட்டாயப்படுத்துறது எதுவுமே வந்து கிடையாது. வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. எப்போவுமே உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஒரு பர்சனாகவும் அவங்க வந்து இருக்காங்க. நீங்கள் எப்போவுமே பாஸ்ட் லைஃபுக்குள்ளாடி திருப்பி திருப்பி போயிட்டு மாட்டிக்கிட்டே இருக்கீங்க, சிக்கிக்கிட்டே இருக்கீங்க. அது வந்து சரியாக இல்லைன்னு தெரிஞ்சால் கூட அதில் இருக்கக்கூடிய கெட்டதை நீங்கள் பார்க்க மாட்டேங்கிறீங்க. விடுறதுக்கு வந்து மறத்துக்கிட்டே இருக்கீங்க. புதிய ஒரு மாற்றத்திற்கு வந்து நீங்கள் பயப்படுறீங்க. அதாவது புதுசாக ஒரு பர்சனல் லைஃப்பில் அக்செப்ட் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப பயப்படுறீங்க. அதுதான் இந்த கார்டில் வந்திருக்கு. புதிய வாய்ப்புகளை வந்து நீங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் லைஃப்பில் வந்து அடுத்த கட்டம் நீங்கள் போகணுன்னு நினைக்கிறீங்கல்ல, அது எல்லாமே வந்து தடையாக இருக்கிறது உங்களுடைய பாஸ்ட்டு தான். ஏன்னா நீங்கள் அதிகமாக வந்து சிந்திக்கிறீங்க, உங்களுடைய நிகழ்கால இந்த வாழ்க்கையை வந்து நீங்கள் பார்க்க மாட்டேங்கிறீங்க. அதனால் வந்து உங்களுடைய நிகழ்காலமும் சரி எதிர்காலமும் சரி ரொம்ப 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 பாதிக்கப்படும். இப்போ நீங்கள் பாஸ்ட்டுக்குள்ளாடியே இருந்தீங்க அப்படின்னா, அந்த கவலையிலே இருந்தீங்க அப்படின்னா நிகழ்காலம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்காது. அதாவது இந்த லைஃப் வந்து பிடிக்காத மாதிரி போகும். இதே மாதிரி போயிட்டே இருந்து அப்படின்னா ஃப்யூச்சரை வந்து உங்களால் வந்து நினைக்கிற மாதிரி கட்டமைக்க முடியாது. இதில் நிறைய பேர் வந்து உங்களுடைய குழந்தை பருவத்தை நினைக்கிறீங்க. பழைய லைஃபுக்கு வந்து திரும்ப போகணும், பழைய சில விஷயங்கள் வந்து உங்கள் லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு மெமரிஸாக வந்து இருந்திருக்கு. அந்த லைஃப்பை நினச்சி நினச்சி தான் நீங்கள் வந்து உங்களுடைய நிகழ்காலத்தை வந்து கடத்திக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் இந்த மாதிரி உங்களுடைய நிகழ்காலத்தை வந்து நீங்கள் கவனம் செலுத்தாமல் பழைய அந்த பாஸ்ட்லேயே இருந்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் இழந்துக்கிட்டே இருக்கீங்க. அதாவது இப்போ இருக்கக்கூடிய அந்த சந்தோஷமும் உங்களுக்கு கிடைக்காம போகுது. பாஸ்டில் மாட்டிக்க கூடாது, பாஸ்ட்டை பற்றி நினைக்காதீங்க, சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் லைஃப்பை வந்து அடுத்த கட்டம் கொண்டு போகணும், அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கணும்னு நினச்சா கூட உங்களுக்குள்ளாடி ஒரு ஏக்கம் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒரு சில பயம் இருக்குது. மாற்றத்தை நினச்சி வந்து ரொம்ப பயப்படுறீங்க, எதையுமே வந்து ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்குது, ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக இருக்குது. அதாவது உணர்ச்சினா ரொம்ப வந்து வீக்காக இருக்கீங்க, எமோஷ்னலாக வந்து ரொம்ப வந்து கனெக்டடில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரொம்ப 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 வீக்காக இருக்கீங்க. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சந்தோஷத்தை வந்து நினைக்கிறீங்க, ஆனால் அந்த சந்தோஷம் வந்து உங்களுக்கு கிடைக்காம அது தடுக்கப்படுது அப்படின்னா உங்களுடைய பாஸ்ட். இப்போ கடந்த காலத்துக்கு மேலே நீங்கள் அதிகமாக கவனம் செலுத்திக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய இந்த சுச்சுவேஷன் வந்து உங்களை கடந்து போய்கிட்டே தான் இருக்கும். இப்போ நிறைய பேர் சொல்லியிருப்பீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து டக்குன்னு வந்ததும் தெரியல போனதும் தெரியல அப்படின்னு. ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து நிகழ்காலத்தில் வந்து வாழ மாட்டேங்கிறீங்க, கடந்த காலத்தில் தான் வாழ்ந்துக்கிட்டே இருக்கீங்க. அதையே நினச்சிக்கிட்டே இருக்கிறனால நிகழ்காலத்தில் என்ன நடக்குது, இப்போ எப்படி போயிட்டுருக்கு, அதில் கவனம் செலுத்துறதை நீங்கள் மறந்துடுறீங்க. அதனால தான் உங்களுடைய லைஃப் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை வந்து இப்படியே கடந்து போய்க்கிட்டே இருக்குமா அப்படிங்கிற ஒரு உணர்வும் தோன்றது இதுதான். ஏன்னா ப்ரெசன்டில் வந்து உங்களுக்கு கவனம் இல்லை, அதுதான் இங்கே மெயினாக வந்து காமிக்கிறது. உங்களுடைய பாஸ்டில் நடந்த விஷயங்களை வந்து நீங்கள் ஒப்புக்கொள்ளுங்க. எப்போ நீங்கள் ஒப்புக்கொள்கிறீங்களோ அப்போ தான் வந்து அதிலிருந்து ஒரு லெசனை நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. இது வந்து அந்த அனுபவம் எல்லாமே எப்படி இருக்கும்னா உங்களுக்கு புதிய ஒரு தொடக்கமாக இருக்கும். நிகழ்காலத்தில் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நீங்கள் மகிழ்ச்சி எங்கே இருக்குது அப்படிங்கிறத முதல்ல கண்டுபிடிங்க. மகிழ்ச்சிங்கிறது உங்களுடைய நிகழ்காலம் எதிர்காலம் தான், பாஸ்ட்டு கிடையாது. நீங்கள் ஒரு விஷயத்துக்காக வந்து உண்மை வேணும் அப்படின்னு நினச்சிருக்கீங்கல்ல, அந்த உண்மைகள் வந்து கண்டிப்பாக வந்து வெளிப்படும். இப்போ ஒரு பர்சன் வந்து உங்களை நினச்சி கவலைப்படுவாங்க, அந்த பர்சன் வந்து உங்களுக்கு உதவுவாங்க. உங்களுக்கு இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா சுற்றி இருக்கக்கூடியவங்களுடைய ப்ரெஷர் வந்து உங்களுக்கு ரொம்ப வந்து இருக்குது. அதாவது எதுலேயுமே வந்து நம்பிக்கை இல்லாத மாதிரி இருக்குது, நிறைய பேரை நம்பி ஏமாந்த மாதிரி இருக்குது. உங்களுக்காக ஒரு பர்சன் வந்து உங்களுடைய கடந்த கால வலிகள், அது மட்டும் இல்லாமல் சில விஷயங்கள் வந்து இப்படி தான் நீங்கள் இருக்கணும், இதை தான் செய்யணும் அப்படின்னு சில நிபந்தனை எல்லாமே போட்டிருக்கோம். அதில் இருந்து உங்களை வெளிக்கொண்டு வருவாங்க. அதாவது அந்த கட்டுப்பாடுகளை எல்லாம் உடைத்து அந்த நம்பிக்கையிலிருந்து உங்களை வெளிக்கொண்டு வருவாங்க. இப்போ நீங்கள் வந்து சில விஷயங்கள் வந்து நம்பிக்கிட்டு இருப்பீங்க, ஆனால் உங்களுக்கே தெரியும் அது ஒரு மாயை அப்படின்னு சொல்லிட்டு பழைய மாயையிலிருந்து உங்களை நீங்கள் விடுவிக்கணும். இப்போ உங்களால் உங்களை வந்து மாற்றிக்க முடியல அப்படின்னா கண்டிப்பாக ஒருத்தங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். அது உங்களுடைய நண்பர்களாக இருப்பாங்க, புதிய ரிலேஷன்ஷிப்பாக இருப்பாங்க, பேரண்ட்ஸாக இருப்பாங்க, இல்லை உங்களுக்கு முகம் தெரியாத ஒரு பர்சனாக இருப்பாங்க. பழைய விஷயங்களில் இருந்து அதை மறந்து உங்களை வந்து புதிய ஒரு லைஃப், அதாவது புதுசாக இதுதான் வாழ்க்கை அப்படிங்கிறதுல உங்களை வந்து தயார்படுத்தி உங்களை மோட்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு நபர் வந்து கண்டிப்பாக வந்து இருப்பாங்க. உங்களுக்கு யார் வந்து நல்ல ஒரு வெல்விஷராக இருக்காங்களோ அந்த நபர் தான் உங்களை நினச்சி அதிக கவலைப்படுறது. கவலைப்படுறது அப்படின்னா நீங்கள் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு அவங்க வந்து நினைக்கிறாங்க. உங்களை நினச்சி கவலைப்படக்கூடிய பர்சன் வந்து அடிக்கடி இந்த வார்த்தையை யூஸ் பண்ணியிருப்பாங்க.
எதுக்கு அதிகமாக யோசிக்கிற, அதிகமாக யோசிக்காத, எதுக்கு இதை நினச்சி வந்து ரொம்ப குழம்பிக்கிட்டே இருக்க, இதெல்லாம் வந்து யோசிக்காத, நிறுத்து, இப்போ எப்படி இருக்கோ இந்த லைஃப்பை பாரு அப்படின்னு தான் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. சில நேரம் உங்களை நினச்சி கவலைப்படக்கூடிய பர்சன் வந்து உங்ககிட்டயே சண்டை போட்டிருப்பாங்க. ரொம்ப ரெண்டு பேருக்குள்ளாடி சண்டைகள் எல்லாமே வந்திருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து முட்டாளாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்காத அப்படின்னு வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. எல்லா விஷயங்களையும் வந்து சந்தேகப்படுறதா இருக்கும் நீங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி ஏன் உங்களுக்கு திட்டி ஒரு சண்டை இதெல்லாமே வந்திருக்கு அப்படின்னா உங்களுக்கு ஒரு புதிய மாற்றம் அதிலிருந்து வரும். அதுக்காக தான் அவங்க வந்து வார்த்தைகளை விட்டுருப்பாங்க. உங்களை நினச்சி கவலைப்படக்கூடிய அந்த பர்சன் இப்போ நீங்கள் நிறைய விஷயங்கள் வந்து சுமைன்னு பாரமாக சுமந்துக்கிட்டே இருக்கீங்க, அதில் இருந்து உங்களை வெளிக்கொண்டு வருவாங்க. தெரியாததை கூட கற்றுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தெரியாத விஷயங்களில் கூட உனக்கு ஒரு அனுபவம் இருக்கணும், தெரியாத சில விஷயங்களை வந்து நீ கற்றுக்கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் அந்த விஷயம் வந்து தெரியலனா கூட அதில் நீ முயற்சி பண்ணுறப்ப வந்து அதில் வந்து உன்னை நீ நம்ப முடியும் அப்படிங்கிற ஒரு சப்போர்ட்டும் உங்களுக்கு அவங்க வந்து கொடுப்பாங்க. உங்களை நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த பர்சன் வந்து உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு விழிப்புணர்வை கொடுப்பாங்க, உங்களுக்கு ஒரு தெளிவை வந்து கொடுப்பாங்க. உங்கள் வாழ்க்கை வந்து ஒரு போராட்டம் இல்லை அப்படிங்கிறத வந்து உணர்த்துவாங்க. லைஃப்பில் வந்து நிறைய சந்தோஷங்கள் இருக்குது, அதை அனுபவிக்கிறதுக்காக உங்களை வந்து என்கரேஜ் பண்ணுவாங்க. இந்த பர்சன் வந்து பார்த்திங்கன்னா பூக்களை வந்து அதிகம் விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. ஸ்டார்ஸ் நட்சத்திரங்களை வந்து அதிகமாக ரசிக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. பெட்ஸ் லவ்வராக இருப்பாங்க. இவங்க இந்த மாதிரி இருக்கிறப்போ இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்சத்தோட கனெக்டோடைய ஒரு பர்சனாக வந்து இருப்பாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் ஒரு வைப்பை வந்து கொடுக்கும். இந்த பர்சன் கூட நீங்கள் இருக்கிறப்போ அல்லது பேசுகிறப்போ அவங்க கூட இருக்கிறப்ப வந்து ஒரு நல்ல ஒரு ஃபீலையும் வந்து நீங்கள் உணர்வீங்க. லைஃப் வந்து ஒரு அழகான பயணம். அந்த லைஃப்பில் வந்து நிறைய விஷயங்கள் நடக்கும். அந்த விஷயங்களில் வந்து நீங்கள் வந்து ரொம்ப வந்து மூழ்கிராமல் அந்த பயணத்தை வந்து ரசிக்கணும் அப்படின்னு இந்த பர்சன் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கடுமையான சுச்சுவேஷனில் இருந்து நீங்கள் வந்து எப்படி வெளியே வரணும், சில விஷயங்களுக்கு வந்து ரொம்ப பயப்படுறீங்கல்ல, அந்த விஷயத்தில் இருந்து எப்படி நீங்கள் உங்களை காப்பாற்றணும், நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. இவங்க நல்ல ஒரு வெல்விஷராக உங்களுக்கு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய அனுபவங்களை வந்து கற்றுத் தருவாங்க. இந்த பர்சன் எப்படிப்பட்ட பர்சன் அப்படின்னா இவங்களுக்கு வந்து எப்போவுமே அட்வென்ச்சர்ஸ் ரொம்ப வந்து பிடிக்கும். அதாவது புதுசு புதுசாக வந்து சில விஷயங்களை வந்து ஆராயணும், அனுபவிக்கணும், புதிய விஷயங்களை தேடி போகக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பர்சன் வந்து கடினமான பாதையை கூட கடந்து வரணும், ஈஸியாக வந்து கடந்து வரணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்க கடந்து வந்த பாதை, அதாவது பாஸ்ட்டை பற்றி நினைக்கிறப்போ அதுலேருந்து நிறைய லெசனை கற்றுருப்பாங்க. அந்த லெசன் தான் இவங்களுக்கு வந்து புதிய ஒரு பாதையை வந்து உருவாக்கி கொடுத்துருக்கோம். இவங்க முன்னோக்கி தான் லைஃப்பில் வந்து போகணும்னு நினைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க போகக்கூடிய அந்த பாதையை வந்து நம்புவாங்க. இந்த நபர் வந்து அதிகமாக வந்து ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நேச்சர் கூட கனெக்டடாக இருக்கக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பாங்க. எப்போவுமே வந்து தனியாக நிற்கணும், அதாவது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி அதை வந்து தானே செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. புதிய அனுபவங்கள், அது மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய மற்ற பீப்புள்ஸ், இவங்க எல்லாருடைய மனசையும் வந்து புரிஞ்சுப்பாங்க. எப்போவுமே இந்த பர்சனுடைய லைஃப்பில் வந்து சாகசங்கள் வந்து பண்ணணும்னு நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. சின்ன சின்ன சாகசங்கள் பண்ணுவாங்க. இவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை தான் பண்ணுவாங்க. எப்போவுமே ப்ரெசன்ட் லைஃப்பை வந்து நல்லா வாழணும்னு நினைப்பாங்க. எப்போவுமே இவங்க வந்து போகக்கூடிய அந்த பாதையை வந்து நம்புவாங்க. சில பிரச்சனைகள் இவங்களுக்கு வருது அப்படின்னா அதனுடைய தேவையை வந்து புரிஞ்சுக்கிட்டு தேவையில்லாத விஷயங்களில் வந்து தலையிட மாட்டாங்க. எப்போவுமே இந்த பர்சன் வந்து சுதந்திரமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. இப்போ சொன்ன இந்த விஷயங்களில் உங்களுக்கு எது பொருந்துதோ, எந்த நபரோட பொருந்துது அப்படிங்கிறத பாருங்கள். அந்த பர்சன் தான் உங்களை நினச்சி கவலைப்படக்கூடிய ஒரு நபர், உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு நபர். ஓகே காய்ஸ், இதுதான் இந்த ரீடிங். இது ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான். எது ரெசனேட் ஆச்சோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. உங்களுக்கு பர்சனல் tarotcard reading தேவைப்பட்டுச்சுன்னா இன்ஸ்டாவில் அந்த மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் tarotcard reading கற்றுக்கணும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நாங்கள் நாங்கள் கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க இன்ஸ்டாவில் அந்த மெயிலில் வந்து டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.